அன்பார்ந்த மாணவர்களே, வணக்கம். இன்று பன்னிரெண்டாவது வகுப்பு உயிரியல் விலங்கியல் பாடப்பகுதியை பார்க்க இருக்கின்றோம். அனைத்து உயிரியல் விலங்கியல் மாணவர்களும் தங்களது பாடப்புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நம்ம பாடம் ரெண்டில் மனித இனப்பெருக்கம் பற்றி பார்த்தோம். அதில் முதல் பகுதியை பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். இந்த முதல் பகுதியில் மனித இனப்பெருக்கம் மண்டலத்தினுடைய ஆண் இனப்பெருக்க மண்டலம் பற்றி பார்த்தோம். தற்பொழுது பெண் இனப்பெருக்க மண்டலங்களை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் அடங்கியுள்ள பகுதிகள்: ஓரிணை அண்டகம், இரண்டு அண்டகங்கள் காணப்படுகிறது. இரண்டு அண்டங்களின் தொடர்ந்து அண்ட நாளங்கள், ஓரிணை அண்ட நாளங்கள் உள்ளது. கருப்பை, கருப்பை வாய், பெண் கலவி கால்வாய், புற இனப்பெருக்க உறுப்பு அல்லது பெண்குறி. இது பெண் இனப்பெருக்க மண்டலத்தினுடைய ஒரு நீள்வட்ட தோற்றப்படம். இதில் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். ஓரிணை அண்டகம், இரண்டு அண்டகங்கள். ஓரிணை அண்ட நாளம், இரண்டு அண்ட நாளங்கள் பார்த்தோம். கருப்பை, கருப்பை வாய், கலவை கால்வாய். இதுதான் இப்பொழுது பா இந்த பெண் இனப்பெருக்க மண்டலத்தினுடைய பகுதிகளாக பார்த்தோம். இப்போ அண்டகத்தின் அமைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது பொதுவாக பெண்களில் இரண்டு அண்டகங்கள் வயிற்றறையில் காணப்படுகிறது. இந்த இரண்டு அண்டகங்களும் நீள்வட்ட வடிவில் காணப்படும். ஒரு அண்டகத்தினுடைய நீளமானது ரெண்டிலிருந்து நான்கு சென்டிமீட்டர் நீளம் வரை இருக்கலாம். இந்த அண்டகமானது கனசதுர வடிவ எபித்தியல் செல்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த கனசதுர வடிவ எபித்தீலிய செல்களால் சூழப்பட்டு காணக்கூடிய இந்த அண்டகம் உட்பகுதியானது அண்டக இலை வலைகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அண்டக இலை வலை அமைப்பினுடைய உட்பகுதியில் பல செல்கள் காணப்படுகிறது. இது இணைப்பு திசுக்களாக உள்ளது. இது டியூனிகா அல்பிஜீனியா என்று அழைப்பார்கள். அண்டகமானது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று புறணி பகுதி அல்லது கார்டெக்ஸ் பகுதி.
இந்த கார்டெக்ஸ் பகுதியில் பல்வேறு வளர்ச்சி நிலைகளில் நுண்பை செல்கள் காணப்படுகிறது. இப்போ இந்த ஒரு செல்லை தான் அங்கே காட்டியிருக்குது. இங்கே உள்ள எல்லா ஒவ்வொன்றுமே இது ஒரு வளர்ச்சி நிலையில் இருக்குது, இது ஒரு வளர்ச்சி நிலையில் உள்ள நுண்பை செல்கள். இந்த நுண்பை செல்களாலும் இந்த டியூனிகா அல்பீஜினியா என்று அழைக்கக்கூடிய இணைப்பு திசுக்களாலும் இது காணப்படுவதனால் இது அடர்த்தியான பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இது மைய பகுதி மெடுலா அல்லது உட்பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த மைய பகுதியில இரத்த குழல்கள், நிணநீர் நாளங்கள், நரம்பு இழைகள் அதிகமாக காணப்படுது. இந்த பகுதியை தளர்வான பகுதி என்று அழைப்போம். அப்போ ஒரு அண்டகத்துடைய குறுக்கு வெட்டு தோட்டத்தை பார்த்தோம்னா அண்டகத்தின் வெளிப்புற சுவரானது கனசதுர வடிவ எபித்திலியல் செல்களாலும் சூழப்பட்டுள்ளது. இதனுடைய உட்பகுதியை வந்து அண்டக இளைய வலைப்பகுதி என்று அழைக்கின்றோம். இதுல இணைப்பு திசுக்களை டியூனிகா அல்பீஜினியா என்று அழைக்கின்றோம். இந்த இணைப்பு திசுக்களில் பல வளர்ச்சி நிலைகளில் நுண்பை செல்கள் காணப்படுகிறது. இந்த பகுதியை புறணி பகுதி அல்லது கார்டெக்ஸ் பகுதி என்று அழைக்கின்றோம். இது அடர்த்தியாக உள்ளது. மைய பகுதியை மெடுல்லா பகுதி என்று அழைக்கின்றோம். இங்கு இரத்த குழல்கள், நிணநீர் நாளங்கள், நரம்பு இழைகள் காணப்பட்டு இது தளர்வாக காணப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அண்டகமானது இந்த மீசோ ஓவேரியம் என்ற திசுவால் இடுப்பு சுவர் பகுதி மற்றும் கருப்பையுடன் இந்த மீசோ ஓவேரியம் என்ற திசுவால் இணைக்கப்பட்டுள்ளது. பெண் இனப்பெருக்க மண்டலத்தினுடைய துணை உறுப்புகள். இப்போ அண்டகத்தை பார்த்தோம். அண்டகத்தோடு சார்ந்த துணை உறுப்புகள் அண்ட நாளம், கருப்பை, கலவை கால்வாய். இதை ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலில் அண்ட நாளம். அண்ட நாளம் வந்து ஓரிணை அண்ட நாளங்கள் இருப்பதாக நம்ம ஏற்கனவே படித்தோம். இங்கே ஒரு அண்ட நாளம், இந்த பக்கம் ஒரு அண்ட நாளம் இருக்குது. இதை ஃபெலோப்பியன் குழாய்கள் என்று அழைப்பார்கள். இந்த அண்ட நாளமானது இந்த அண்டகத்தையும் கருப்பையையும் இணைக்கின்ற ஒரு பகுதியாக இருக்குது. அண்டகத்தில் உண்டாக்கக்கூடிய அண்டம் இந்த அண்ட நாளத்தின் வழியாக கருப்பையை சென்று அடைகிறது. ஒரு அண்ட நாளத்தின் அமைப்பை பார்த்தோம் என்றால் அது புனல் வடிவில் காணப்படும். வாய்ப்பகுதியானது புனல் வடிவில் காணப்படுது. இதை இன்ஃபண்டிபுலம் என்று அழைப்போம். இதை புனலுரு பகுதி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இன்ஃபண்டிபுலத்தின் முனைப்பகுதியானது பல நீட்சிகள் ஒற்று காணப்படும். இதை நுண் நீட்சிகள் என்று அழைப்பார்கள். இந்த நுண் நீட்சிகள் எதற்காக பயன்படுகிறது என்றால் அண்டகத்தில் உருவாக்கக்கூடிய அண்டங்களை அண்ட நாளத்தின் வழியாக செலுத்துவதற்காக அல்லது உருவாகின்ற அண்டங்களை ஈர்ப்பதற்காக இந்த நுண்பைகள் காணப்படுகிறது. இந்த அண்ட நாளத்தினுடைய மைய பகுதி சற்று அகன்று காணப்படும். இந்த அகன்ற பகுதியை ஆம்புலா என்று அழைக்கின்றோம்.
அப்போ இந்த ஆம்புலா பகுதி வந்து அண்ட நாளமானது அகன்ற பகுதியாக காணப்படுது. அண்ட நாளமானது தடித்த ஒரு நாளமாக கருப்பையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியை இஸ்துமஸ் என்று அழைப்பார்கள். இப்படியாக அண்ட நாளமானது பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் பகுதி என்ன பார்த்தோம்னா இன்ஃபண்டிபுலம், அது புனல் வடிவில் காணப்படுது. அதுல நுண் நீட்சிகள் காணப்படுது. இது அண்டங்களை உருவாகின்ற அண்டங்களை அண்ட நாளத்திற்குள் செலுத்துவதற்காக நுண்ணீட்சிகள் பயன்படுகிறது. அண்ட நாளத்தினுடைய அகன்ற பகுதி ஆம்புலா என்று அழைக்கப்படுகிறது. அதன் குறுகலான பகுதி கருப்பையோடு இணைக்கின்ற பகுதி தடித்த பகுதி, இதை இஸ்மத் என்று அழைக்கின்றோம். அடுத்து என்ன பார்க்கணும்னா கருப்பை. இந்த கருப்பை என்பது எப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு உள்ளீடற்ற தசையாலான தடித்த சுவரையும் இரத்த குழாய் நிறைந்த தலைகீழான பேரிக்காய் வடிவத்திலும் காணப்படுகிறது. அப்ப இது வந்து தலைகீழான பேரிக்காய் வடிவத்தில் காணப்படுகிறது. இதுல இது எந்த பகுதியில அமைந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பெண்கள்ல சிறுநீர் பைக்கும் மலக்குடலுக்கும் இடையில் கருப்பை அமைந்துள்ளது. இந்த கருப்பையினுடைய மேல் பகுதி, பொதுவாக இது உடல் பகுதின்னு சொல்லுவோம், மேல் பகுதி சற்று அக அகன்று காணப்படுது. அது குவி முகடு என்று அழைக்கப்படுகிறது. கருப்பையுடைய வாய்ப்பகுதி எங்க இருக்குது? இந்த வாய்ப்பகுதியானது கருப்பை கால்வாயில் முடிவடைகிறது. இந்த கருப்பை கால்வாய் வந்து பெண் இனப்பெருக்க புறவழியோடு இணைக்கப்பட்டிருக்கும். கருப்பை கால்வாயுடைய உள்பகுதியானது கருப்பை வாயுடன், வெளிப்பகுதியானது பெண் இனப்பெருக்க கால்வாயுடன் இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்ப்பது இந்த கருப்பையினுடைய சுவர். கருப்பையானது மூன்று சுவர்களால் பிரிக்கப்படுகிறது. வெளிப்புற சுவரை வந்து பெரிமெட்ரியம் என்று அழைப்போம். இது மிகவும் மெல்லியதான ஒரு சுவராக இருக்கிறது. நடுப்பகுதி சு சுவரானது மயோமெட்ரியம். மயோமெட்ரியம் என்பது ஒரு தடித்த தசையாலான பகுதி. இது வந்து குழந்தை பிறப்பின் போது வலுவான சுருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. கருப்பையில் குழந்தை பிறக்கும், கருப்பையில் உள்ள முழு வளர்ச்சியடைந்த குழந்தை பிறப்பதற்கு இந்த மயோமெட்ரியம் வலுவான ஒரு சுருக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால தான் மயோமெட்ரியமானது தடித்த சுவராக காணப்படுகிறது. இந்த உட்பகுதியை வந்து எண்டோமெட்ரியம் என்று அழைப்போம். இந்த எண்டோமெட்ரியம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதவிடாய் சுழற்சியில பல சுழற்சி மாற்றங்களை அடைகிறது. அடுத்து பார்ப்பது புக்கில் ஒரு பத்தொன்பதாவது பக்கத்துல ஒன்று போட்டிருப்பாங்க. மனித உடலில் உள்ள வலுவான தசைகளில் பெண்களின் கருப்பையும் ஒன்றாகும்.
அடுத்து மூன்றாவது பகுதியாக கலவை கால்வாய். கலவை கால்வாய் என்பது கருப்பை வாய் பகுதியிலிருந்து வெளிப்புறம் வரை நீண்டுள்ள தசை நாரிழைகளால் ஆன பெரிய குழாய் கலவி கால்வாய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கலவி கால்வாயில் இரண்டு சுரப்பிகள் உள்ளன. ஒரு சுரப்பி பார்த்திலோனின் சுரப்பி. இந்த சுரப்பியானது பெரிய வெஸ்டிபுலார் சுரப்பி என்று அழைக்கப்படுகிறது. இது கலவை கால்வாயில் திறப்பின் பின்புறமாக வலது மற்றும் இடது புறங்களில் உள்ளது. இது ஆண்களில் உள்ள பால்போ யூரித்திரல் சுரப்பிக்கு ஒப்பாக உள்ளது. இரண்டாவது சுரப்பி ஸ்கிளின் சுரப்பி. இது சிறுநீர் வடிகுழாயின் முனையை சூழ்ந்து காணப்படுகிறது. இது ஆண்களில் உள்ள புராஸ்டேட் சுரப்பிக்கு ஒப்பானது. பார்த்தலேனின் சுரப்பி மற்றும் ஸ்கிரீன் சுரப்பிகள் உயவு தன்மை உள்ள திரவத்தை அப்பெண் இனப்பெருக்க உறுப்பில் சுரக்கிறது. அடுத்து பால் சுரப்பிகள். பால் சுரப்பிகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காணப்படும். ஆனால் ஆண்களில் அது எச்ச உறுப்பாக மாறியுள்ளது. பெண்களில் மார்பகங்கள் இரண்டு காணப்படுகிறது. அந்த மார்பகங்களானது சுரப்பு திசுக்களாலும் கொழுப்பு திவலைகளாலும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மார்பகத்தினுடைய முனைப்பகுதியில் பால் காம்பு காணப்படுகிறது. பால் காம்பை சூழ்ந்து நிறமிகளால் சூழப்பட்ட ஏரியோலா பகுதி காணப்படுது. இங்கே பல எண்ணெய் சுரப்பிகள் காணப்படுகிறது. இந்த எண்ணெய் சுரப்பிகள் பால் காம்பு கீறல் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்கிறது, வெடிப்புகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறது. மா மார்பகத்தின் உட்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு முதல் இருபத்தஞ்சு கதுப்புகள் காணப்படுகிறது. ஒவ்வொரு கதுப்பும் பல நுண் கதுப்புகளாக காணப்படுகிறது. அந்த நுண் கதுப்புகள் மீச்சிறு கதுப்புகளாக காணப்படுகிறது. இந்த மீச்சிறு கதுப்புகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பால் நுண்குழலாக மாறுகிறது. இந்த பால் நுண்குழல்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பால் நாளங்களாக மாறுகிறது. இந்த பால் நாளங்கள் மார்பக காம்பில் பால் உந்து நாளங்களாக மாறுகிறது. இந்த உன் பால் உந்து நாளங்கள் ஒவ்வொன்றாக நேரடியாக பால் காம்போடு இணைக்கப்பட்டுள்ளது. பால் உந்து நாளங்களின் பின்பகுதி பால் குழியாக உள்ளது. இந்த பால் குழியில்தான் உற்பத்தி பண்ணக்கூடிய பாலானது சேகரிக்கப்பட்டு பால் உந்து நாளத்தின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. அடுத்து மார்பகங்களின் அளவில் அளவிற்கும் பால் சுரப்பும் திறனுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது.
அடுத்ததாக நாம் படிப்பது இனசெல் உருவாக்கம். பொதுவாக இரண்டு இனசெல்கள், விந்து செல் உருவாக்கம் மற்றும் அண்டசெல் உருவாக்கம். முதலில் விந்து செல் உருவாக்கத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த விந்து செல் உருவாக்கத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, விந்தகங்களில் விந்து நுண்குழல்களில் வரிசையாக நடைபெறும் செயல்களினால் விந்து செல்கள் உற்பத்தி செய்யப்படுதல் விந்து செல் உருவாக்கம் என அழைக்கப்படுகிறது. இந்த விந்து செல்கள் உருவாகும் பொழுது மூளையில் உள்ள ஹைப்போதலாமஸ், ஹைப்போதலாமஸ் அல்லது கொனடோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோன் அல்லது கொனடோட்ரோபின் வெளியிடும் ஹார்மோன், இது அதிக அளவுல ஹைப்போதலாமஸ்லேருந்து சுரக்க சுரக்கப்படுகிறது. இது விந்து செல் ஆக்கத்தை தொடங்குகிறது. எப்படி தொடங்குதுன்னா, இந்த ஜி கொனடோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோன் வந்து முன் பிட்யூட்டரி சுரப்பியை தூண்டுகிறது. முன் பிட்யூட்டரி சுரப்பியானது F S H follicle stimulating hormone, L H luteinizing ஹார்மோனை சுரக்கிறது. இதுல ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அல்லது ஃபாலிக்கிள் செல்களை தூண்டு ஹார்மோனானது விந்தக வளர்ச்சி மற்றும் செர்டோலி செல்களிலிருந்து ஆண்ட்ரோஜன் இணைவு புரத உற்பத்தியை அதிகரித்து ஸ்பெர்மியோஜெனிசிஸ் அல்லது விந்து செல் உருவாக்கத்தை நடைபெற உதவுகிறது. அப்போ ஃபாலிக்கிள் எஃப்எஸ்ஹெச் தான் ஸ்பெர்மியோஜெனிசிஸ் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது, நடைபெறுவதற்கு காரணமாக இருக்குது. அடுத்து L H hormone. L H hormone Leydig செல்கள் பா லீடிக்கின் செல்கள் இது எங்க இருக்குனாக்கா விந்து நுண்குழலுடைய இடைப்பட்ட பகுதியில இணைப்பு திசுவாக லீடிக்கின் செல்கள் காணப்படுவதாக போன வகுப்புல பார்த்தோம். இந்த லீடிக்கின் செல்களை எல்ஹெச் ஹார்மோன் தூண்டி டெஸ்டோஸ்டிரான் உற்பத்தியை தூண்டுகிறது. இதன் மூலம் விந்து செல் உருவாக்கம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கருமூல இனசெல். இந்த கருமூல இனசெல் வந்து விந்து நாளங்களுக்கு ஊடாக சென்று விந்து செல் உருவாக்கத்தை தொடங்குகிறது. இது ஒரு ஸ்கீமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் போட்டிருக்காங்க. முதல் ஸ்பெர்மட்டோகோனியா. இந்த ஸ்பெர்மட்டோகோனியா என்பது இருமைய குரோமோசோம் அமைப்பை பெற்று காணப்படும். அதாவது நாற்பத்தாறு குரோமோசோம்கள் மனிதனுடைய தாய் விந்து செல்களில் காணப்படுகிறது. இது மைட்டாசிஸ் செல் பகுப்பு அல்லது மறைமுக செல் பகுப்பு மூலமாக பிரிவடைந்து முதல் நிலை விந்து செல்லாக மாறுகிறது. இந்த முதல் நிலை விந்து செல்லிலும் நாற்பத்தாறு குரோமோசோம்கள் காணப்படும். இந்த முதல் நிலை விந்து செல்லானது முதல் மியாசிஸ் அல்லது குன்றல் பகுப்பு இரண்டாம் நிலை விந்து செல்லாக மாற்றமடைகிறது. இரண்டாம் நிலை விந்து செல்லில் இருபத்தி மூணு குரோமோசோம், அதாவது பாதி எண்ணிக்கையில் குரோமோசோம் மட்டுமே காணப்படுது. இந்த பாதி எண்ணிக்கையில் காணக்கூடிய குரோமோசோமை என் என்று அழைப்போம்.
இது இரண்டாவது இரண்டாம் நிலை விந்து செல்கள். இரண்டாம் நிலை விந்து செல்கள் மீண்டும் இரண்டாவது குன்றல் பகுப்பின் போது ஸ்பெர்மாட்டிட்டுகளாக மாறுகிறது. இந்த ஸ்பெர்மாட்டிட்டுகள் என்பது செயல்படாத விந்தணுக்கள். இந்த செயல்படாத விந்தணுக்கள் ஸ்பெர்மியோஜெனிசிஸ் என்ற நிகழ்வு மூலமாகத்தான் அது ஸ்பெர்மட்டோசோவா அல்லது விந்தணுக்களாக மாறுகிறது. இந்த விந்தணுக்களில் ஒற்றை மைய குரோமோசோம் மட்டுமே காணப்படும். அப்போ முதல்நிலை தாய் செல்களில் இருந்து நான்கு விந்தணுக்கள் உற்பத்தி பண்ணப்படுகிறது. அதில் அனைத்துமே ஒற்றை மைய குரோமோசோம் அல்லது என் வகை குரோமோசோம் மட்டுமே பெற்று காணப்படுகிறது. இப்போ இப்படி ஒரு ஒரே ஒரு விந்து தாய் செல்லிருந்து விந்தணுக்கள் உற்பத்தி ஆகுவதற்கு அறுபத்தி நான்கு நாட்கள் ஆகிறது. அறுபத்தி நான்கு நாட்களுக்கு பின்னர் தான் ஒரு விந்து தாய் செல் விந்தணுக்களாக மாற்றமடைகிறது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் உண்டாக்கப்படுவதால் ஒரு நாளைக்கு இருநூறு மில்லியன் விந்தணுக்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்போ விந்து செல்லுடைய அமைப்பை பார்க்க போறோம். மனித விந்து செல்லின் அமைப்பு அது தலை, கழுத்து, நடு உடல், வால் என்ற நான்கு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இப்ப தலையை பத்தி பார்ப்போம். விந்துவின் தலை பார்த்தீங்கன்னாக்க விந்துவின் தலைவில் தலையில் அக்ரோசோம் காணப்படுகிறது. இந்த அக்ரோசோமானது கோல்கை உறுப்பிலிருந்து உருவாக்கப்படுகிறது. இந்த அக்ரோசோம் ஹயலுரோனிடேஸ் என்ற ஒரு விந்து லைசின் அல்லது ஒரு நொதியை சுரக்கிறது. இந்த நொதியானது அண்ட செல்களின் உறைகளை துளைக்க பயன்படுகிறது. அக்ரோசோம் தொடர்ந்து விந்துவின் தலைப்பகுதியில் உட்கரு காணப்படுகிறது. இது தட்டையானதாக உள்ளது. இதில் ஒற்றை மைய குரோமோசோம் காணப்படுது. இரண்டாவது பகுதி கழுத்து பகுதி. கழுத்து பகுதியில பார்த்தீங்கன்னாக்க அண்மை சென்ட்ரியோல் மற்றும் சேய்மை சென்ட்ரியோல்கள் காணப்படுகிறது. இந்த அண்மை சென்ட்ரியோலானது கருவுறுதல் ஏற்பட்ட பின்னர் கருமுட்டையின் முதல் பிளவி பெருகலில் அண்மை சென்ட்ரியோல் பங்கு வகிக்கிறது. சேய்மை சென்ட்ரியோலானது அச்சு இழைகள் உருவாக்கத்தில், அதாவது விண் விந்தினுடைய வால் பகுதி உருவாக்கத்தில் இந்த சேய்மை செல்கள் அச்சு இழைகளை உருவாக்குகிறது. நடுப்பகுதி, இந்த நடுப்பகுதியில வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க நடுப்பகுதியில அச்சு இழையை சுற்றி திருகு போன்ற மைட்டோகாண்ட்ரியா உள்ளது. இந்த இந்த திருகு போன்ற மைட்டோகாண்ட்ரியா அந்த நடுப்பகுதியில் அமைந்திருப்பது மைட்டோகாண்ட்ரியல் திருகு அல்லது நெபன்கன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெபன்கன் என்ற இந்த கேள்வி சென்ற ஆண்டு அரையாண்டு தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாகும். இந்த மைட்டோகாண்ட்ரியா எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ஏடிபி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. இந்த ஏடிபி மூலக்கூறுகள் ஆற்றலை அளித்து விந்தணுக்கள் அண்டசெல்லை நோக்கி நகர்வதற்கு இது உதவுகிறது.
கடைசியாக உள்ள பகுதி வால் பகுதி. வால் பகுதியை பார்த்தீங்கன்னாக்க மெல்லிய இழையாக நீண்ட கூர்மையாக முடிவடைகிறது. இந்த வால் பகுதியில அக்சோனிம் எனப்படும் மைய அச்சு இழையும் அதை சூழ்ந்து புரோட்டோபிளாச உறையும் கொண்டுள்ளது. இந்த வால் பகுதி எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முன்னோக்கி நகர உதவுகிறது. கருப்பையில் விந்தணுக்கள் முன்னோக்கி அண்டக அண்டத்தை நோக்கி நகர்வதற்கு இது உதவுகிறது. இப்போ ஒரு விந்து செல்லின் அமைப்பு நம்ம பார்த்தோம். விந்து செல் பார்த்தீங்கன்னாக்கா பிளாஸ்மா சவ்வால் சூழப்பட்டு காணப்படுகிறது. இது தலை, கழுத்து, நடுவுடல், வால் என்ற நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தலைப்பகுதியில் அக்ரோசோம் உள்ளது. அதைத் தொடர்ந்து உட்கரு காணப்படுகிறது. நடுவுடல் பகுதியில் மைட்டோகாண்ட்ரியா சுருள் வடிவில் காணப்படுகிறது. இதை நெபன்கன் என்று அழைக்கின்றோம். வால் பகுதியானது புரோட்டோபிளாசத்தால் சூழப்பட்ட காணப்படுதல் இது அக்சோனியம் என்று அழைக்கப்படுகிறது. இயல்பான கருவுறுதலுக்கு அறுபது சதவீத விந்து செல்கள் இயல்பான வடிவத்தில் காணப்பட வேண்டும். அதில் குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் வீரியமான நகர்வுத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இயல்பான கருவுறுதல் நடைபெற முடியும். அண்டசெல் உருவாக்கம். அண்டகத்திலிருந்து பெண் இனசெல்லான அண்டம் அல்லது முட்டை உருவாகும் நிகழ்ச்சியே அண்டசெல் உருவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பிறந்த குழந்தையின் அண்டகங்களில் புதிதாக அண்ட தாய் செல்கள், அண்ட தாய் செல்களை ஊகோனியங்கள் என்று அழைப்போம். அது தோன்றவோ அல்லது சேர்க்கப்படுவதோ இல்லை. அப்ப பிறந்த குழந்தைகள் கரு கரு நிலையிலேயே ஊகோனியங்கள் அந்த பெண் குழந்தையினுடைய அண்டகங்களில் உருவாகி உள்ளது. பெண் சிசுவின் அண்டகத்தில் லட்சக்கணக்கில் காணப்படும் அண்ட தாய் செல்கள் முதல் குண்டல் பகுப்பு அடைந்தவுடன் தற்காலிகமாக பகுப்பு நிறுத்தப்படுகிறது. நிறுத்தப்பட்டு ஓரடுக்கு கிரானுலோசா செல்களால் சூழப்பட்டு முதல்நிலை நுண்பை செல்களாக மாறுகிறது. இது அண்ட தாய் செல். அண்ட தாய் செல்ல உட்கரு காணப்படுகிறது. இதில் கிரானுலோசா செல்களால் சூழப்பட்டுள்ளது. இதுதான் முதல் நிலை நுண்பை செல்கள் என்று அழைக்கின்றோம்.
பெண் பூப்பெய்தலின் போது அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் நுண்பை செல்கள் மட்டுமே ஒவ்வொரு அண்டகத்திலும் எஞ்சியுள்ளது. அப்போ அந்த பல லட்சக்கணக்கான அண்ட செல்கள் அல்லது நுண்பை செல்கள் அழிக்கப்படுகிறது. இந்த முதல்நிலை நுண்பை செல்கள் அதை சுற்றி பல அடுக்கு கிரானுலோசா செல்களும் புதியதாய் தோன்றிய தீக்கா அடுக்கும் உருவாகி இரண்டாம் நிலை நுண்பை செல்களாக மாறுகிறது. இப்போ முதல்நிலை நுண்பை செல்கள் பல அடுக்கு கிரானுலோசா செல்களாலும் புதியதாக தோன்றிய தீக்கா அடுக்கா அடுக்காலும் சூழப்பட்டு இரண்டாம் நிலை நுண்பை செல்களாக மாறுகிறது. இது பல அடுக்கு கிரானுலோசா செல்கள். இந்த இது தீக்கா, புதிதாக உண்டாக்கிய தீக்கா. இது இரண்டாம் நிலை நுண்பை செல்லாக காணப்படுகிறது. இந்த இரண்டாம் நிலை நுண்பை செல்கள் மூன்றாம் நிலை நுண்பை செல்லாக மாற வேண்டும். அது வெளிப்புற தீக்காவானது இரண்டு அடுக்குகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று வெளிப்புற தீக்கா என்றும் மற்றொன்று உட்புற தீக்கா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தீக்கா அடுக்குகளுக்கு உட்புறமாக ஆண்ட்ரம் என்று அழைக்கக்கூடிய அது நுண்பை செல் திரவம் நிரம்பிய பகுதி, இது ஆண்ட்ரம் என்று அழைக்கின்றோம். இந்த ஃபாலிக்கிள் செல்கள் அல்லது நுண்பை செல்கள் திரவத்தால் நிரப்பப்பட்டு காணப்படுகிறது. இதை தான் நம்ம வந்து மூன்றாம் நிலை நுண்பை செல் என்று அழைப்போம். இந்த மூன்றாம் நிலை நுண்பை செல்லில் செல்லில் உள்ள அண்டமானது முதல் நிலை அண்ட செல்லாக வளர்ச்சி அடைகிறது. இப்ப அண்ட செல் உருவாக்கத்தை ஒரு ஸ்கீமேட்டிக் ரெப்ரசன்டேஷன்ல இங்க கொடுத்துருக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா முதல் வந்து என்ன பார்க்குறோம்னா அண்ட தாய் செல். இந்த அண்ட தாய் செல்லானது மைட்டாசிஸ் அல்லது மறைமுக செல் பகுப்பு மூலமாக பிரிவடைந்து முதல் நிலை அண்ட செல்லாக மாறுகிறது. இந்த முதல் நிலை அண்ட செல்லானது மூன்றாம் நிலை நுண்பை செல்களுக்குள் காணப்படுகிறது. இந்த முதல் நிலை அண்ட செல் வந்து இரட்டை மைய குரோமோசோமை பெற்று காணப்படும். இந்த முதல் நிலை அண்ட செல்லானது முதல் குன்றல் பகுப்பின் போது இரண்டு வெவ்வேறு நிலைகளில் செல்களை உருவாக்குகிறது. ஒன்று ஒரு பெரிய அண்ட செல்லையும் ஒரு சிறிய முதல் துருவ உறுப்பையும் உருவாக்குகிறது. பின்னர் இரண்டாவது குன்றல் பகுப்பின் போது அண்டமானது உருவாக்கப்படுகிறது. மேலும் இரண்டாம் நிலை துருவ உறுப்புகளும் உண்டாக்கப்படும். இந்த துருவ உறுப்புகள் இரண்டும் சிதை சிதைவு அடைந்துவிடும்.
இந்த போன போன ஆண்டு நடந்த காலாண்டு தேர்வில் இந்த ஸ்கீமாட்டிக் ரெப்ரசன்டேஷன் வந்து ஒரு கேள்வி ஐந்து மார்க் மதிப்பெண் கேள்வியாக கேட்கப்பட்டுள்ளது. இந்த மூன்றாம் நிலை நுண்பை செல்கள் அண்ட செல் பகுப்படைய தொடங்கியவுடன் மூன்றாம் நிலை நுண்பை செல்களானது கிராஃபியன் பாலிக்கல் செல்லாக அல்லது முதிர்ந்த நுண்பை செல்லாக மாறுகிறது. இது தற்காலிக நாளமில்லா சுரப்பியாக கருப்பையில் காணப்படும். அடுத்து ஒரு அண்ட செல்லின் அமைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது ஒரு படம். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அண்ட செல்லில் காணக்கூடிய சைட்டோபிளாசத்தை ஊபிளாசம் என்று அழைப்போம். அதில் காணக்கூடிய உட்கருவை வளர்ச்சி பை என்று அழைக்கின்றனர். அந்த வளர்ச்சி பையில் ஒரு மெல்லிய ஒளி ஊடுருவும் தன்மையுள்ள வைட்டலின் சவ்வு ஒன்று காணப்படுகிறது. வைட்டலின் சவ்வை அடுத்து சோனா பெல்சிடா என்ற ஒரு அடுக்கு செல்கள் காணப்படுகிறது. சோனா அதுக்கப்புறம் பல ஃபாலிக்கல் செல்கள் ஒன்றாக இணைந்து கரோனா ரேடியேட்டா என்ற ஒரு அடுக்கை உருவாக்குகிறது. இந்த வைட்டலின் சவ்வுக்கும் சோனா பெல்சிடாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில வைட்டலின் புற இடைவெளி காணப்படுகிறது. இதுதான் ஒரு அண்டசெல்லுடைய அமைப்பாக உள்ளது. பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அல்லது பிசிஓஎஸ் அண்டக கட்டிகள் என்று அழைப்பார்கள். இது இருபத்தி மூணாவது பக்கத்துல நம்ம புக்ல போட்டிருக்காங்க. அண்டக கட்டிகள் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டகத்திற்குள் ஓரளவு முதிர்வு அடைந்த நுண்பை செல்கள் ஒவ்வொன்றும் ஒரு அண்ட செல்லை தன்னகத்தே கொண்டு காணப்பட்டாலும் இந்த அண்ட செல்கள் கருவுறத்தக்க முதிர்ச்சி அடைவதில்லை. அப்ப இந்த அண்ட செல்கள் வந்து கருவுறா தன்மை தான் பெற்று காணப்படும். இதை தான் பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் என்று அழைக்கின்றோம் அல்லது அண்டக கட்டிகள் என்று அழைக்கின்றோம். நன்றி. இந்த பாடத்தில் உள்ள பகுதியிலெல்லாம் மீண்டும் நீங்கள் படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புத்தகத்தை திறந்து வைத்திருப்பீர்கள். அனைவருக்கும் நன்றி.